சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
என்ன சொன்னாரு டாக்டர்?
என்னத்தம்மா சொல்றது,
என்னாச்சு சார்?
இனிமே புள்ளைய காப்பாற்றவே முடியாது.
ஐயோ
சொல்ல வேண்டியவங்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்புன்னு சொல்லிட்டாரும்மா.
பகவானே, சின்ன குழந்தை மேல நோக்கு கருணையே இல்லையா?
அவங்களால முடிஞ்ச வரைக்கும் காப்பாற்ற முயற்சி பண்ணி பார்த்துருக்காங்க. கடைசி நேரத்துல முடியாதுன்னு சொல்லிட்டாங்கம்மா.
கடவுளே,
சார், இது உடனே மரியாக்கு தெரியப்படுத்தணும் சார்.
இனி என் மகளுக்கு என்னென்னம்மா சொல்லுவேன்? ஆண்டவரே, என் உயிரை எடுத்துட்டு அந்த புள்ள உயிரை காப்பாற்ற கூடாதா?
என்னங்க சார் நீங்க?
மரியாக்கு ஆறுதல் சொல்ல வேண்டிய நீங்களே இப்படி கலங்குறீங்களே, இப்ப என்ன பண்றது?
எப்படி அம்மா ஆறுதல் சொல்லுவேன்? எப்படி சொல்லுவேன்?
Sir please sir, sir.
மறுபடியும் நான் போய் ஸ்டேஷன்ல கேட்டுட்டு வர்றேன். கேட்டுட்டு வந்துடுறேம்மா. சார், என்ன சார் மரியாவுக்கு தகவல் சொல்லிட்டீங்களா? அவங்க டெல்லியில இருந்து புறப்பட்டாங்களா? என்ன சார் பேசாம இருக்கிறீங்க? குழந்தை ரொம்ப சீரியஸா இருக்கா. அவன் பொழைக்கிறது கஷ்டம்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. குழந்தைக்கு ஏதாவது ஆகிறதுக்குள்ள மரியா இங்க வந்து சேரணும் சார். தகவல் சொன்னீங்களா இல்லையா?
சார், நீங்கள் வந்துட்டு போன உடனேயே நான் தகவல் கொடுத்துட்டேன். மரியா மேடம் வந்து ஆக்ராவிலேயே இல்லைங்களாம்.
ஆக்ராவில் இல்லையா?
ஆக்ரா போலீஸ் நல்லா தேடி பார்த்துட்டாங்களாம். மேடம் தாஜ்மஹாலை பார்த்துட்டு புறப்பட்டு போயிட்டாங்களாம். அநேகமாக டெல்லிக்கு தான் வந்திருப்பாங்க.
டெல்லி கமிஷன் ஆஃபீஸ் சொல்ல சொன்னே.
அங்கேயும் தகவல் கொடுத்துட்டேன் சார். ஆனால் மேடம் எங்கே தங்கியிருக்கிறாங்கிற விஷயம் யாருக்குமே தெரியலையே
என்ன சார் நிலைமை புரியாம பேசிட்டு இருக்கிறீங்க?
சார். புரியுது சார், இது எவ்வளோ பெரிய பிரச்சனைன்னு எங்களுக்கு தெரியாதா? அது மட்டும் இல்லை, மரியா மேடம் எங்கள் மேலதிகாரி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
சார் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், மரியாவுக்கு எப்படியாவது தகவல் கிடைக்க ஏற்பாடு பண்ணுங்க சார். ஐயோ, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. கர்த்தரே, ஆண்டவரே, சார் எப்படியாவது தகவல் கிடைக்க ஏற்பாடு பண்ணுங்க சார். Please please.
பிரமாதம்யா, பிரமாதம். நான் எதிர்பார்த்ததுக்கு மேல நல்லா நடிச்சிட்டேன். நீ இப்படி நடிப்பன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. வெல்டன். கவலைப்படாத, ஹோம் செக்ரட்டரிட்ட சொல்லி உனக்கு ப்ரமோஷனுக்கு ஏற்பாடு பண்றேன். ஓகே?
தூரத்துல இருந்து பாக்கும்போதே தாஜ்மஹால் எவ்வளவு அழகா இருக்கு.
போல்ட்.
ஆ, ஐயோ என்ன ஆச்சு?
சும்மா இந்த பேட்ல என் பிள்ளை எப்படி எப்படி விளையாடுவான்னு பார்த்தேன்.
பத்திரம் அமருக்கு இருக்கட்டும். சுத்தி சுத்தி காலெல்லாம் வலிக்குது பாப்பா.
எனக்கும் தான் ரோசிமா.
ஆசை தீர தாஜ்மஹால சுத்தி பார்த்தாச்சு.
ம்,
நீயும் கன் ஷூட்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிட்ட. நம்ம ரெண்டு பேரோட ஆசையும் நிறைவேறிடுச்சு. அப்புறம் என்ன, ஊருக்கு கிளம்ப வேண்டியதானே?
எஸ். இருங்க ரோசிமா, என்ன அவசரம்? அங்க என்ன உங்களுக்கு புள்ள குட்டிங்க கிடந்து தவிக்குதா என்ன? இருக்க போறது எங்க கூட, அப்புறம் என்ன போறேன் போறேன்னு. ஆக்ரா வந்திருக்கோம், ஜாலியா இருப்பீங்களா டென்ஷன் இல்லாமன்னு போறேன் போறேன்னு தவிச்சிட்டு இருக்கீங்க. பாருங்க, தாஜ்மஹால் எவ்வளவு அழகா இருக்கு. இதெல்லாம் எத்தனை தடவை பார்த்தாலும் ஆசை தீருமா?
அதுக்காக இங்கேயே இருக்க முடியுமா? எப்படியும் போய் தானே ஆகணும்.
அது இல்ல ரோசிமா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாது. இந்த மாதிரி பகல்ல தாஜ்மஹாலை பாக்குறத விட ராத்திரி நிலா வெளிச்சத்துல தாஜ்மஹாலை பார்க்கும்போது எவ்வளவு ரம்யமா இருக்குமோ தெரியுமா? அதுவும் நம்ம அதிர்ஷ்டம் இன்னைக்கு பௌர்ணமி வேற. பௌர்ணமி வெளிச்சத்துல அப்படியே அந்த தாஜ்மஹாலை பாக்குறதுக்கு பா ரெண்டு கண்ணு போதாது. அதனால நம்ம இப்ப என்ன பண்றோம்னா, இன்னைக்கு நைட் இருந்து தாஜ்மஹாலை பார்த்துட்டு நாளை காலையில கிளம்புறோம். ஏன்னா அடுத்த தடவை எல்லாம் வந்து பார்க்க முடியுமோ முடியாதோ, உங்களை கூட்டிட்டு வர முடியுமோ முடியாதோ. அப்படி சப்போஸ் நெக்ஸ்ட் டைம் வரதுக்கு சான்சஸ் கிடைச்சதுன்னா என் புள்ளைய கூட்டிட்டு வந்து காமிப்பேன். ரொம்ப சந்தோஷப்படுவான்ல.
ஓம் புள்ள ஒன்ன மாதிரி தானே இருப்பான். இங்கே இருந்துகிட்டு வரமாட்டேன்னு அடம்பிடிப்பான்.
வெறும் வரலாறு படிக்கிறவனா மட்டும் என் பிள்ளைய நான் வளர்க்க மாட்டேன், வரலாறு படைக்கணும்.
அவனுக்காக நீ வாங்கி வச்சிருக்கிற பொருளையெல்லாம் பார்க்கும்போதே தெரியுதே.
இதெல்லாம் ஒன்றும் பெருசில்ல ரோசிமா. என் புள்ள வளர்ந்து பெரிய ஆளா வரும்போது ஸ்டேட்லயே பெரிய லெவல்ல வரணும்னு ஆசைப்படுறேன். அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். எங்க அப்பா ஹெட் கான்ஸ்டபிளா இருந்தாரு, நான் அசிஸ்டன்ட் கமிஷனரா இருக்கேன்.
என் புள்ள எங்க எல்லாரையும் விட பெரிய பதவியில இருக்கணும்னு ஆசைப்படுறேன் ரோசிமா. அதான் என்னோட லட்சியமும்.
கவலைப்படாத பாப்பா, கர்த்தர் உன்னோட ஆசையை நிச்சயம் நிறைவேற்றுவாரு.
ம்
உன் புள்ள டிஜிபியாவே அவன் பாரு.
அடேங்கப்பா, thank you. அப்புறம் ஏதாவது சாப்பிடலாமா ரோசிமா? ரொம்ப பசிக்குது. காஃபி சாப்பிடலாமா?
ஆ சரி.
எனக்கு காஃபி சொல்லுங்களேன். ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன்.
என்ன சார், ஸ்டேஷன்ல தெரியப்படுத்திட்டாங்களாமா?
இல்லம்மா, மரியா எந்த ஏரியாவில் இருக்கான்னு அவங்களுக்கே தெரியலையா?
ஐயோ,
அவளும் தான் இருக்கிற இடத்த இது வரைக்கும் யாருக்கும் தெரிவிக்கலையா?
என்ன சார் இது?
மறுபடியும் ட்ரை பண்ணி பார்க்கறேன்னு சொல்லியிருக்காங்க அம்மா.
ஐயா, அமர் எப்படி இருக்கா? டாக்டர் என்ன சொன்னாரு?
பெரியப்பா, ஏன் எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க? என் பிள்ளைக்கு எப்படி இருக்கு பெரியப்பா?
ஐயா சொல்லுங்க ஐயா, என் அமர் எப்படி இருக்கா?
முடிஞ்ச வரைக்கும் நாங்க முயற்சி பண்ணி பார்த்துட்டோம். இனிமே எங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. கடவுளை விட்ட வழின்னு சொல்லிட்டாங்க.
ஐயோ அமர், அமர்.
அம்மா இன்னும் வரலையா? எங்கள் அம்மா இன்னும் வரலையா?
அம்மா அம்மா வந்துட்டு இருக்காங்களாப்பா, இப்ப வந்துருவாங்க.
எங்கள் அம்மா கிட்ட ஒன்று கேட்கணும்.
சொல்லுப்பா. தாத்தா நான் இருக்கேன், என்கிட்ட சொல்லு.
இல்லை, மரியம்மா டெல்லிக்கு போகிறதுக்கு முன்னாடியே கேட்டேன், போயிட்டு வந்து சொல்கிறேன்னு சொன்னாங்க. நான் போகிறதுக்குள்ளே வந்துட்டாங்கன்னா அவங்கக்கிட்ட கேட்கணும்.
கண்ணா, இங்க பாரு, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு. எதுவா இருந்தாலும் நாங்க வாங்கி தரோம். சொல்லுப்பா, உனக்கு என்ன வேணும்?
என் கூட படிக்கிற எல்லாத்துக்கும் அப்பா இருக்காங்க, ஆனால் எனக்கு மட்டும் அப்பா இல்லை போல இருக்கு.
என்னை பார்க்க அவர் வரவே இல்லை. எங்கள் அப்பா யாருன்னே தெரியாது. மரியாமாவும் என்கிட்ட சொல்லலை. அதுதான் எனக்கு எங்கள் அப்பா யார் என்னன்னே தெரியாது. மரியம்மாட்ட கேட்கணும்.
அமர், நான் இங்கே தான்ப்பா இருக்கேன். அமர், அந்த பாவி நான் தான்ப்பா. உன் அப்பாவா இருந்தும் அதை உன்கிட்ட சொல்ல முடியாத பாவி நான் தான்ப்பா. சொல்லுப்பா, சொல்லுப்பா, ஒரே ஒரு தடவை என்ன அப்பான்னு கூப்பிடுப்பா.
அதுக்காக தான் என்ன அப்பப்ப ஹோம்ல வந்து பார்த்தீங்களா? நான் உங்களை அப்பான்னு கூப்பிடலாமாப்பா?
அமர், அதுக்காகத்தான்ப்பா நான் இவ்வளவு நாள் துடிச்சேன். ஆனா இப்போதான்ப்பா என்னால் உண்மையெல்லாம் சொல்ல முடியுது. ஒரு தடவை இல்லைப்பா, ஆயிரம் தடவை என்னை கூப்பிடு, அப்பான்னு கூப்பிடுப்பா,
அப்பா
கூப்பிடுப்பா.
அப்பா அப்பா
அமர்,
அப்பா, நான் போகிறேன்.
அமர்,
அமர் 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 அமர்.
ஓகே சார், நீங்க சொன்னபடியே செஞ்சிடுறேன்.
என்ன கூப்பிட்டியாமே?
ஆ ம் அப்படியா? ஹேய் ஹேய் ஹலோ, உங்களே இல்லை சார், இதோ இங்க ஒன்னு இருக்க வேலைக்கார நாய், அத
எது வேலைக்கார நாயா? அடி செருப்பால.
உங்ககிட்ட அப்புறம் பேசுறேன் சார். என்னடி இது என்ன சத்திரம் நினைச்சியா சாவடி நினைச்சியா உன் இஷ்டத்துக்கு வர போற? எப்ப வந்த? ம்
காலையில.
காலையில வந்தியா? இது வரைக்கும் என் கண்ணிலேயே படல.
ஏன் உனக்கு வந்து கும்பிடு போடணுமா?
சீ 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 சீ, உன் கும்பிடெல்லாம் யாருக்கு வேணும்? இல்ல ரெண்டு நாளா ஆளையே காணுமே, எங்க போன எங்க சுத்துன அப்படின்னு கேட்டேன்.
இந்த ஊர் சுத்துறதெல்லாம் உன்னோட வேலை. நான் பிரயோஜனமான வேலைக்காகத்தான் லீவ் எடுத்தேன்.
ஆமா, பெருசா கலெக்டர் வேலை பார்க்க போனேன். பாரு, கோர்ட்ல நீதிபதி சொன்னதுனால நான் உன்னை இங்க வேலைக்கு வைக்கல.
ஆ,
நாங்க போட்ட துணியை துவைக்கிறதுக்கும் சாப்பிட்ட தட்டை கழுவுறதுக்கும் எப்படியும் எங்களுக்கு ஒரு வேலைக்காரி தேவை. நீ இருந்தா அந்த செலவு மிச்சம் பாரு. அதனாலதான் உனக்கு வரப்போக விட்டுருக்கேன். நீயும் பாவம், மறுபடியும் எங்க அண்ணனை எப்படியாவது வளைச்சு போடணும்னு குழந்தைய பாக்குற சாக்குல வந்துட்டு போயிட்டு இருக்கல்ல.
இந்த வளைச்சு போடுறது, ஆளை மயக்கிறது, இதெல்லாம் உனக்கு தான் கை வந்த கலை.
ம்,
அதெல்லாம் எனக்கு தெரியாது. உன்ன மாதிரி ராட்சசிய நம்பி என் குழந்தைய ரெண்டு நாளைக்கு இங்க விட்டுட்டு போயிருக்கேன்னா அது எவ்வளவு பெரிய முக்கியமான விஷயம்னு உன் மரமண்டைக்கு உரைக்கல?
ஓ மரமண்டைக்கு உரைக்கிற மாதிரி சொல்றேன் கேளு. உன்ன மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் முக்கியமான வேலை இருக்குன்னா அது என்ன வேலையா இருக்க போகுது? அந்த ஆளு கூட.
ஏய், வாய மூடு, அனாவசியமா பேசுன அசிங்கப்படுத்திடுவேன். உன் மக்கி போன மூளையில உனக்கு எங்க இருந்து நல்ல நினைப்பு வரும்? உன்னெல்லாம் உயிரோட விட்டுட்டு அந்த பச்சை மண்ணை பறிச்சுக்கிட்டான் பாரு அந்த ஆண்டவன், அவனை சொல்லணும்டி.
சீ சீ சீ, எழவு வீட்டுக்கு போயிட்டு வந்தியா?
மரியாவோட குழந்தைக்கு பிரெயின் ஃபீவர், பக்கத்துல இருந்து பாத்துக்க ஆள் இல்ல. மரியாவும் டெல்லிக்கு போயிருக்காங்க, அதனால பாத்துக்க போயிருந்தேன். அதுக்குள்ள உன் கிரிமினல் புத்தி என்னென்னமோ கணக்கு போடுதோ.
சரி, போனதுக்கு அவனை காப்பாத்துனா பரவாயில்ல, செத்து போனவனை பாக்குறதுக்கு எதுக்கு போன? ஒருவேளை உன்னை பார்த்ததுனாலதான் அவன் போய் சேர்ந்துட்டான் போல இருக்கு.
கேடு கட்டு ஜென்மம், கேடு கட்டு ஜென்மம். பொம்பளை அடி நீ, ஒரு பச்சை மண்ணு இறந்து போச்சுன்னு சொல்ற, ரொம்ப எகத்தாளமா பேசுற.
ஏ, அந்த பையனை சொன்னா உனக்கே எமோஷனல் ஆகுது. அவளே அந்த பையனை முறையா பெத்துக்கலையா? காக்கி சட்டையை போட்டுக்கிட்டு எவனோ காலி பையன் கூட திருட்டுத்தனமா பெத்துக்கிட்டாளாம். அந்த குழந்தைக்காக நீ ஏமா உருகுற?
சி வாய மூடு. உன்கிட்ட போய் இதெல்லாம் சொன்ன பாரு, என் புத்திய செருப்பால் அடிக்கணும்.
அடிச்சுக்கோ.
ஆ, குழந்தைய பெத்திருந்தா தானடி உனக்கு குழந்தையோட அருமை தெரியும். கடவுள் தான் உன் கருவறைய அடைச்சிட்டானே, அப்புறம் எங்கிறது உனக்கு அது புரியும்?
நான் மலடியா?
அத நான் என்ன சொல்றது, அதான் ஊரே சொல்லுதே. பொம்பளையா பிறந்தவ குழந்தைய பெத்தெடுத்து தாய்மஸ்தானத்தை அடைஞ்சாதான் அவ வாழ்ந்ததுக்கான அர்த்தம். இப்படி குழந்தைய வெறுத்துட்டு நீ வேண்டான்னு சொல்லிட்டு இருக்க பாத்தியா? நீ பொம்பளை ஜென்மத்திலேயே சேர்த்து இல்ல, நீ இந்த பிறவி எடுத்ததே வேஸ்டடி. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனைன்னு வாங்க. நான் போய் உன்கிட்ட இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன் பாரு.
அமர், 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 அம்மா, அம்மா, அமர், ஐயோ.
எல்லாமே ஒரு கனவு மாதிரி நடந்து முடிஞ்சு போச்சம்மா. இப்ப நினைச்சாலும் நம்ப முடியல. நீ வர்ற வரைக்கும் வச்சிருக்கலாம்னு தாம்மா பார்த்தோம். அது மெடிக்கல் பாடி. ஒரு நாள் வச்சிருந்தா கூட அது இன்ஃபெக்ஷன் ஆயிரும்னு டாக்டர் சொன்னதுனால சீக்கிரமா எடுத்துட்டம்மா. நீ எங்க இருக்கிறே, எப்ப வருவேன்னு எந்த தகவலும் தெரியலையேம்மா. அதனாலதான் நீ வர்றதுக்கு முன்னாடியே.
அம்மா, நீங்கள் டெல்லியிலேருந்து வரும்போது எனக்கு என்னென்னலாம் தெரியுமா வாங்கிட்டு வரணும்?
என்ன வேணும்பா?
Jeans pant, cooling glass, binocular, bike, aeroplane, அப்புறம் ஆ கிரிக்கெட் பேட்.
ம் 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 அப்புறம்
இன்னொன்று என்னமோ மறந்துட்டேனே மம்மி.
சரி சரி சரி, நீ யோசிச்சு ஒரு பெரிய லிஸ்டா போட்டு கொண்டு வந்து அம்மா கிட்ட கொடு. ம், எல்லாம் வாங்கிட்டு வரேன், சரியா?
அவன் லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் கேட்டதுப்பா ஜீன்ஸ் பேண்ட். அவன் கேட்டதெல்லாம் வாங்கணும்னு ஒரு நாள் ஃபுல்லா ஃபுல்லா ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தேனேப்பா. பாருங்கப்பா, அவன் கேட்டதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். பேட், பால், பாருங்க, காரு, பொம்மை எல்லாமே வாங்கிட்டு வந்தேனே. அவன் கேட்டதெல்லாம் வாங்கிட்டு வந்தேனேப்பா. ஆனா கேட்டவன தொலைச்சிட்டு நிக்கிறேனேப்பா. அமர், அமர்.